ஃபாஸ்டா போடு.
வாங்க, வாம்மா.
வாங்க எல்லாம் பால வாங்க.
ஆ, அங்க பாரு ராவணா, அங்க பாரு. பால் வந்து பாரு.
ராவணா எங்க பாக்குற? ராவணா வாங்க பால.
ராவணா, அங்க பாரு, அங்க பால பாரு.
நீ கூட பின்னாடி கொடு, பின்னாடி.
ஆ கயரா பாஸ் பண்ணு.
பின்னாடி பின்னாடி பாரு. ஏய் வாங்க,
மித்ரா என்ன பண்ற?
தாரணிகா
அங்க பாரு, பால் வாங்க. ஆ குடு. சாய் மித்ரா அங்க பாரு.
யுவந்திகா, யுவந்திகா எங்க பாக்குற?
சாய் மித்ரா அங்க பாரு. நான் பின்னாடி குடு, பின்னாடி குடு.
வாங்க, வந்து பாரு.
டேய் பின்னாடி குடுடா, பின்னாடி குடுடா, பின்னாடி குடுடா.
மொட்டை மொட்டை
ஆ அப்போ முன்னாடி போ, முன்னாடி போ. ஓடு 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 ஓடு.
வா கிருஷ்வந்த், ஓயஞ்சி ஓடி வா.
முன்னாடி உட்காரு, முன்னாடி உட்காரு.
ஆ உக்கா வந்து உக்காந்துக்கோ.
வந்து வாங்க.
வாங்க குடு கிருஷ்வந்த் குடு.
ஏய் கைரா பின்னாடி போ.
வாங்கய்யா, மகிழி மகிழி.
ராவணா வாங்கிக்கோ.
ஆ, போ.
பால் வருது பாரு, பாரு.
அங்க பாரு, கண்ணு பாரு.
ஏய் பின்னாடி குடா. ஏய் வாங்கம்மா.
அங்க பாரு.
ஏய் வாங்க மித்ரா. என்ன பண்ற?
சாய் மித்ரா வாங்கு பால.
காவலியா எழுந்தோட அங்க யாரும் இல்ல, எழுந்து வா.
ஆ ஆண்ட்ரோ பின்னாடி பாஸ் பண்ணு.
காவலியா எழுந்து வா.
ஆண்ட்ரா வாங்கி குடு. போ, ஏஞ்சி போ. முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி.
நிலஞ்சனா கிட்ட கூட பின்னாடி கூட. நிலஞ்சனா கிட்ட ஓடி
ஆ, சரி, நான் ஓடு ஓடு ஓடு.
பின்னாடி போ, பின்னாடி போ, பின்னாடி போ.
போய் ஓடி போய் யாருன்னு ஃபர்ஸ்ட்டுன்னு பார்க்கணும்.
ஆ, ஓடு ஓடு ஓடு.
ஏய் பின்னாடி போடா.
ஏய் கைரா நீ பின்னாடி வா.
பின்னாடி தேவையில்ல. பின்னாடி போ, பின்னாடி பின்னாடி.
கைரா பின்னாடி வா.
அவ பேர் என்ன?
ஆ பாஸ் பண்ணுமா நிலஞ்சனா, பாஸ் பண்ண அப்படியே.
பின்னாடி போ, பின்னாடி வா, பின்னாடி போ.
காலை மடக்கல
ஆ பாஸ் பண்ணு கிருஷ்வந்தே, பாலை பாஸ்
ஏய்
சிவானி சிவானி சிவானி,
பண்ணு. பண்ணிட்டியா?
வாங்க வாங்க.
பந்த வாங்குடா.
ஆண்ட்ரோ ஆண்ட்ரோ பால் எடுத்துட்டு வா.
ஓடி ஓடி ஓடியா. ஆண்ட்ரோ வாங்க. ஏய் வாங்கடா.
யாரும் இல்லடா, முன்னாடி வாடா.
தட்டி
ஆண்ட்ரோ பால் வாங்க,
பால் வாங்க ஆண்ட்ரோ. ஆ போ, முன்னாடி போ. நான் முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ.
ஏஞ்சி ஓடி வா.
அந்த காவலியா இது கொடு.
ஆண்ட்ரோ வா, ஓடி வந்து நிலஞ்சனா பக்கத்தில் உட்காரு.
காவலியா இந்த மொட்டை கொடு.
உனக்கு தட்டு புரியுது. பின்னாடி போ, போ.
ஏய் பின்னாடி உட்காரா.
ஆ பாலை கொடு ஆண்ட்ரோ, பாலை கொடு. நிலஞ்சனா கிட்ட பாலை கொடு.
முன்னாடி உட்காரு.
மேலே மேலே தூக்கி கொடு.
ஏய் வாங்க
உட்காருங்க, உட்காரு.
கால கால நீட்டிட்டு உட்காராங்க.
வாங்க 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 வாங்க.
பாஸ் பண்ணு பாலை, கரகர பாஸ் பண்ணு. இங்க யாரு?
ஏய் அங்க பாரு ராவணா.
விஷ்ணு.
ஆ குடு, வாங்க முன்னாடி குடு. வாங்க முன்னாடி போ, முன்னாடி. ஆ ஓடு ஓடு ஓடு.
ஓடிப்போ ஃபாஸ்டா.
உட்காரு உட்காரு உட்காந்து உட்காந்து உட்காரு.
Sit sit.
வாங்கம்மா சாய்மித்ரா வாங்கு. நான் முன்னாடி போ, முன்னாடி போ.
Sai Mitra போ,
பின்னாடில கொடு.
ஓடு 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 ஓடு.
ஓடிப்போ ஓடிப்போ,
ஆ பாஸ் பண்ணு, பாஸ் பண்ணு.
வாங்க
முன்னாடி உட்காந்துக்கோ.
ஆ உட்காந்து உட்காந்து அங்க உட்காரு, உட்காந்து குடு. ம் நான் பின்னாடி போ, பின்னாடி போ. ஏய் வாங்கடா.
கார்த்திகா, பின்னாடி பந்த கொடு கார்த்திகா.
ஏய் வாங்கடா ஆண்ட்ரோ. ஆண்ட்ரோ பால் வாங்கு. ஆ பின்னாடி குடு. ஆ
விஷ்ணு இங்க பாரு, பந்து வர மகிழ் கிடியோனு பாப்பா
வாங்க வாங்க வாங்க. பின்னாடி பின்னாடி. ஆ வாங்க வாங்க வாங்க. ஆ சூப்பர் சூப்பர். வாங்க வாங்க வாங்க.
வா வா ஃப்ரெண்ட்ல வா ஃப்ரெண்ட்ல வா ஏன் வா.
வாங்க வாங்க. ஆ வாங்க வாங்க. ஆ முன்னாடி வா.
லை லை லை
அக்கட அக்கட
ஆ உட்காரு.
அக்கட கூச்சு.
பால் எடுத்துட்டு போ. கிருத்திகா போ, முன்னாடி போய் உட்காரு.
குடி குடி.
ஆ முன்னாடி உட்காந்து பாஸ் பண்ணு, பேக் சைடு பண்ணு.
பின்னாடி குடு, பின்னாடி குடு.
கொடு, தலைக்கு மேலே கொடு.
குடு.
சிவானி.
வாங்கி பேக் சைடு கொடு.
ஆ வாங்க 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 வாங்க.
ஆண்ட்ரோ வாங்க,
ஆ பின்னாடி குடு.
ஏய் பந்து வந்து பாரு.
பேக் சைடு கொடு.
யார் மொழி பந்து யாரு?
வாங்க வாங்க. யாருமா?
மித்ரா,
வாங்கம்மா சாய்.
சாய் விஷ்ணு குடு.
அங்க பாரு ராவணா வாங்க.
ராவணா என்ன பண்ற?
பாரு ராவணா பால் வாங்க.
பால வாங்க.
கிடியோன் கிடியோன்
ஆ போமா போமா மித்ரா ஓடு. ஆ நீ போ நீ போ, முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ.
எங்க
ஆ உட்காரு உட்காரு, அங்க போய் உட்காரு.
கோ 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 ஃப்ரெண்ட்ல உட்கார். ஆ Very good.
ஆ குடு குடு குடு. ஆ குடு, பின்னாடி வாஸ் பண்ணு. ஆ ஏய் வாங்கம்மா.
ஹிந்திக்கு புரியுது, தமிழ் தமிழுக்கு தான் தமிழ் புரிய மாட்டேங்குது.
ஆ வாங்க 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 வாங்க. இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு.
காவணிகா
உட்காரு வாங்க வாங்க
யார் மொழி?
கபிலன் வாங்க, பால் வாங்க.
வாங்க. ஏய் இங்க பாரு சாய் பாரு. ஏய் விஷ்ணு இங்க பாரு.
போ க கயரா ஓடு ஓடு ஓடு.
ஆ ஓடு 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 ஓடு. ஆ வாங்கி ஓடு.
இடியோன்னு எந்திரிச்சு சீக்கிரம் ஓடு, எந்திரி. தூக்கி வேற விடணும் உன்னைய.
ஆ உட்காரு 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 குடு. ஆ பின்னாடி குடு பின்னாடி குடு.
உட்காந்துக்கோ. பேக் சைடு தூக்கி கொடு. மித்ரா என்ன பண்ற? சாய் மித்ரா பால வாங்க,
வாங்க வாங்க. ஆ வாங்க வாங்க வாங்க.
பின்னாடி கொடு. அடுத்தது யார் அது? ஆண்ட்ரோ வாங்க பால.
வாங்க வாங்க. ஆ பின்னாடி குடு.
பால் தலைக்கு மேல குடுற.
பாரு.
ஆண்ட்ரோ பின்னாடி கொடு.
ஆ வாங்க. ஏய் இங்க பாரு கிருஷ்ணன்.
இங்க யார் உட்கார்ந்துருக்கிறது? கிருஷ்வந்த்.
கிருஷ்ணன் பால் வாங்க. ஆ போ குடு பின்னாடி குடு.
விஷ்ணு பந்த வாங்கு வாங்கு.
விஷ்ணு விஷ்ணு மகினி ஏந்திரி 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 ஓடி ஓடு.
ஏச்சி ஏச்சி முன்னாடி போ.
ராவணா எடுத்துன்னு போ
வாங்க ராவணா முன்னாடி போ முன்னாடி போ வாங்கி ஓடு ஓடு முன்னாடி போ. ஓடு முன்னாடி போ. ஏய் உட்காரு உட்காரு உட்காரு. ராவணா ஓடு போய் உட்கார்ந்து குடு. ஆ பின்னாடி குடு. குடு பின்னாடி குடு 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 குடு.
சீக்கிரம் ஃபாஸ்டா.
வாங்க வாங்க.
யார் வரீங்க ஃபர்ஸ்ட்னு பார்க்கணும்.
வாங்க வாங்க.
சாய் மித்ரா வாங்க பால.
காருணிகா யார்
ஆண்ட்ரோ வாங்கி கொடு.
ஆண்ட்ரா பால் வாங்க.
ஆண்ட்ரோ
ஆண்ட்ரா பால் வாங்க.
யார் மொழி வாங்க. விஷ்ணு முடிச்சிட்டான்.
ஆ கப் கபிலன்.
இது ரைட் மிஸ் பண்ணுவான்.
ஆ ஓகே, ஓடி போய் உட்காந்துக்கோ.
ஓடு ஓடு ஏஞ்சி ஓடு முன்னாடி ஓடு.
ஏஞ்சி நில்லு, பாலை ஏஞ்சி நில்லு. பால் ரெண்டு பேர் பால் இருக்கவங்க எந்திரிச்சு நில்லு. எல்லாம் ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு. எல்லாம் ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு.
ஏய் யுவந்திகா உன்னை இங்கதான் நிக்க சொன்னாங்க. ஐயோ, எல்லாம் அவுட் பண்ணுவாங்க.
நல்லா ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு. அது கூட கஷ்டமா இருக்கா?